ப்ளூ ஸ்டார் இந்த படத்தோட கதை என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த படம் யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும், யாருக்கெல்லாம் பிடிக்காது அப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் ஸ்ட்ரீட் கிரிக்கெட்டு ஆடுறாளா, ஊரில் ஏதாவது ஒரு பேரில் கிரிக்கெட் டீம் வச்சுக்கிட்டு அங்கங்கே நடக்கிற டோர்னமெண்ட்டில் கலந்துக்கிற ஆளாவோ, இல்லை பக்கத்து ஊருக்கும் உங்கள் ஊருக்கும் கிரிக்கெட் போட்டி அடிக்கடி விளையாடுற ஆளாக இருந்தாலும் இந்த படம் உங்களுக்கான படம் தான். ஆனால் நான் டிவியில் மட்டும்தான் கிரிக்கெட் பார்ப்பேன், மற்றபடி பேட்டை கையால் கூட தொட்டது கிடையாது அப்படிங்கிற ஆளாக இருந்தீங்கன்னா இந்த படம் உங்களுக்கு பிடிக்க வாய்ப்பே கிடையாது. எனக்கு கிரிக்கெட்னாவே என்னன்னு தெரியாதே அப்படின்னு சொல்கிற ஆளாக இருந்தீங்கன்னா இந்த படம் ஓடுற தேட்டர் பக்கம் கூட தலை வச்சு படுத்துறாதீங்க. இது உங்களுக்கான படமே கிடையாது. இந்த படம் ஆரம்பத்தில் இருந்து கடைசி வரை கிரிக்கெட் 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 மட்டும்தான். தான் மேலே அடுத்தவன் கீழே நினச்சிக்கிட்டு கிரிக்கெட் விளையாடுற ரெண்டு டீமோட கேப்டனும் அந்த இடைவேளைக்கு முன்பு வர்ற காட்சியில் தங்களோட உண்மையான எதிரி யாருன்னு தெரிஞ்சுக்கிற சீனு சூப்பராக இருக்குது. இந்த படத்தோட முதல் பாதி ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. ஆனால் ரெண்டாவது பாதி கொஞ்சம் இழுவையாக தான் இருந்துச்சு. ஒரு கால் மணி நேரத்தை எடிட்டில் தூக்கியிருந்தாங்கன்னா இந்த படம் நல்லாவே அமைஞ்சிருக்கும். ரஞ்சித் அப்படிங்கிற கேரக்டரில் அசோக் செல்வன், ராஜேஷாக சாந்தனு பாக்கியராஜ், சாம் கேரக்டரில் பிருத்திவி பாண்டியராஜ், ஆனந்தியாக கீர்த்தி பாண்டியன் எல்லோருமே அளவான நடிப்பு வழங்கியிருந்தாங்க. அதிலும் ரயிலின் ஒலிகள் பாடல் வரும் இடம் அழகு. சாமின் கிறுக்கல் கவிதைகள் பலருக்கும் அவர்களின் பாலியத்தை கண்டிப்பாக நினைவுபடுத்தியிருக்கும். புல்லட் பாபு கேரக்டர்கிட்ட நீங்கள் ஏன் இந்திய அணிக்கு ஆடக்கூடாது அப்படின்னு கேட்கும்போது இந்திய அணிக்குள்ளே அப்பவும் இப்பவும் இருக்கிற அரசியல் அழகாக ஒரே வார்த்தையில் சொல்லிட்டு கடந்து போகிற அந்த காட்சி சிறப்பாக இருந்துச்சு. ஆக மொத்தத்தில் அந்த blue star cricket team 6 அடிக்கலைனாலும் நிச்சயம் ஒரு பவுண்டரி அடிச்சிருக்கு அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்.